ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது அடிச்சு ஊற்றின முட்டை குழம்பு. டக்குண்டு ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கு முதல்ல தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். அதுக்கு நான் ரெண்டு முட்டை எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு சிறிய மூன்று உள்ளி, மற்றது கொஞ்சம் புளி, மஞ்சள், மற்றது யாழ்ப்பாணத்து கறித்தூள், அதாவது நார்மலாக குழம்புக்கு போடுற தூள். அதோட ஒரு தக்காளி பழம், ஒரு சின்ன சைஸ் தக்காளி பழம் எடுத்து வைக்க மறந்துட்டேன், அப்போ அதுவும் போட போகிறேன். எல்லாம் வெட்டிட்டு செய்முறையில் மிச்சம் மிச்சம் என்னென்ன போடுறன்றதை பார்ப்போம். எல்லாம் வெட்டி வச்சாச்சு. இப்போ புளிக்கு கொஞ்சம் தண்ணி விடுவோம். சுடு தண்ணி விட்டால் கொஞ்சம் ஊறி வருண்டா கண்டு நாங்கள் சட்டியை வச்சு தாளிப்போம். இப்போ சட்டியை அடுப்பில் வச்சுட்டோம். இப்போ நாங்கள் இதுக்கு நல்லெண்ணெய் தான் விட போகிறேன். நான் இன்றைக்கு நல்லெண்ணெய் பாவிக்கிறேன். நீங்கள் விரும்பின எண்ணெயில் விட்டு செய்யலாம். ஆனால் நல்லெண்ணெய் அடைக்கிற சா விட்டு சமைக்கிற நல்லம். இப்போ கொஞ்சம் கடுகு போடுவோம். கடுகு வெடிக்கட்டும். கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சின்ன சீரகம், வெங்காயத்தை போடுவோம், பச்சை மிளகாயம் போடுவோம். இதுக்கு நான் கூட வெங்காயம் போடுறேன். ஒரு பம்பா வெங்காயம் அப்படியே போடுறேன். இப்போ லைட்டாக வதங்கிட்டு இப்போ நான் உள்ளி போட மறந்துட்டேன், உள்ளியை போடுறேன். உள்ளியையும் போடுவோம்.
வத இப்போ பொன்னிறமாக வதங்கிட்டுது. இப்போ நான் தக்காளி பழத்தை போட போகிறேன். பாருங்க, பொன்னிறமாக வதங்கிட்டுது. அந்த தக்காளி பழத்தை போடுவேன். கொஞ்சம் உப்பு போட்டேன் நான். உப்பு போட்டால் டக்குண்டு வதங்கும். அதனால் நான் இப்போ கொஞ்சம் உப்பு போட்டது. இதே வதங்கி வரட்டும். தக்காளி பழம் இப்போ வதங்கி வந்துட்டுது. நான் இப்போ மஞ்சள் போட போகிறேன். இதுக்கு தேவையான தூளையும் போடுவோம். உங்களுக்கு எவ்வளோ உரைப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போடுங்கோ. நான் வந்து ஒன்றரை கரண்டி போடுவேன். நான் இதுக்குள்ள பழப்புளி கரைச்சி விட்டேன் நான். அது அந்த ஓஃப் ஆகிட்டுது போன் பதிவாகையில். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸை விட கொஞ்சம் கூடின ஒரு புளி புளி கரைச்சி இதுக்குள்ளே விட்டது. தக்காளி பழம் போட்டானே அப்போ ரெண்டு முட்டை தானே, அப்போ அது காணும். அப்போ கரைச்சி இதுக்குள்ளே விட்டு நான் ஒரு மூடியால் மூடி விட்டேன்னா அந்த தூள் எல்லாம் அவிஞ்சு வரணுமெண்டக்காக. இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே அப்படியே நல்லா கொதிச்சு கொண்டு இருக்குது. இப்போ நான் வந்து முட்டையை அடித்து விட போகிறேன். இப்போ அடித்து ஊற்றி நான் அப்படியே முட்டையை அடிச்சுட்டு கிட்ட கொண்டு அப்படியே விட்டேன் நான். அப்படியே இதெல்லாம் அடித்து அப்படியே விட்டேன் நான். ஏண்டா ஒரு கையில் போன் அப்போ எனக்கு அது உங்களுக்கு காட்ட முடியலை. அவ ரெண்டு கையும் தேவைப்பட்டது. அப்போ அதனால் என்னால் காட்ட முடியலை. அப்படியே அடித்து இதுக்குள்ளேயே முட்டையை அடித்து கிட்ட கொண்டு அப்படியே விட்டு விட்டுருக்கிறேன். ஒரு முட்டை தான் விட்டிருக்கிறேன். அப்போ கொஞ்ச நேரம் செல்லாத்தான் மற்ற முட்டை விடணும். இப்போ மூடி விட்டுருக்கிறேன். எல்லாம் சேர்த்து உண்டா விட்டால் எல்லாம் அப்புறம் கரைஞ்சி எல்லாம் கூழாம்பாணி ஆகிடும் எல்லாம். இப்போ அதனால் இப்போ உண்டு விட்டிருக்கிறேன். இப்போ கொஞ்சம் நேரம் செல்லத்தான் மற்றது விடுவேன். பாப்பம் திறந்து எப்படி இருக்காண்டு அப்படியே இருக்குது, கொஞ்சம் அவிஞ்சு கொண்டு வருது. இப்போ நாங்கள் மற்ற சைட்டில் மற்ற முட்டையையும் விடுவோம். இப்போ மற்றதையும் விட்டுட்டேன். இப்போ இந்த விட்டோடெல்லாம் கரண்டி வச்சு கிளறக்கூடாது, அப்படியே மூடி விடுங்கோ. கரண்டி விட்டு கிளறினால் பிறகு கரைஞ்சிடும். அந்த இப்போ மூடி விடுவோம். அப்படியே கரையாமல் இருக்குது பார்த்தீங்களோ? இங்கே பாருங்க. மற்றதும் ஓகே, இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ முட்டையெல்லாம் நல்லபடியாக அவிஞ்சிட்டுது. இப்போ நான் கொஞ்சம் தேங்காய் பால் விடுறேன். இதை நான் பவுடரை தான் கரைச்சி விடுறேன். நீங்கள் எதுவாக இருந்தாலும் விடலாம். கொதித்து வரட்டும். பாருங்கோ, நல்லா கொதித்து வந்துட்டுது. இனி நான் அடுப்பு நிப்பாட்ட போகிறேன். நான் கருவேப்பிலை போடையில, எனக்கு அது கிடைக்கிறது கஷ்டம். இங்கே கிடைக்கும் பொழுது தான் போடலாம். நீங்கள் இருந்தால் தாராளமாக போடலாம். இது வந்து டக்கண்டு செஞ்சிடலாம். இப்போ அவிச்சு முட்டையை அவிச்சு முட்டை கறி வைக்கிறது, இது அடித்து ஊற்றி வைக்கிறது ஈஸி. முட்டை அவிச்சு அது கூட கோது உடைச்சி அது செய்கிற கொஞ்சம் மினக்கேடு. இது டக்கண்டு ஈஸியாக மினக்கேடில் செய்து முடிக்கலாம். இந்த கறி மிகவும் சுவையானதாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கோ. மிகவும் சூப்பராக வந்திருக்குது. எனக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. இத்துடன் இந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கருத்துக்களையும் எழுதுங்க.